செங்கன் மாத்துவேல் nannanseinannan அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். செங்கமாத்துவேல் nannanseinannan வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைகாண்டிக்கான ஒரு பர்சனாலிட்டி, ஒரு ஏழு அடி இருக்கக்கூடியவர். அவருடைய கையை யானையின் காதனுடைய பாதி அளவுக்கு இருக்கும்னு சொல்லுவாங்க. தன் உடம்பு ஃபுல்லா தங்க கவசம், தங்க மகுடம், தங்க தேரில் ஏறி தங்க வாளை ஏந்தி தான் இவர் போர் புரியதாக மலைப்படுகடாமல குறிப்பிடப்படுது. செங்கம் மலை மீது போனீங்கன்னா அங்க வந்து ஒரு கோட்டையே இருக்கும். அந்த கோட்டையில் தான் ஆட்சி புரிந்தவர் தான் நம் nannanseinannan. ஒரே வில்லில் ஐந்து அம்புகளை ஈட்டி எய்யக்கூடிய ஒரு திறமை மிக்கவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் Baahubali படத்திலையுமே ஒரு கற்பனை கதையிலுமே நன்னன் சேய் நன்னனுடைய வீரர் வீரத்தை பற்றி கல்வெட்டில் இருக்கக்கூடிய குறிப்புகளை எடுத்து பண்ணதாக டைரக்டரே வந்து சொல்லியிருக்கிறார். நம் thuluva vellalar அகமுடை mudaliyar சமுதாயத்தை சேர்ந்த இப்பேற்பட்ட ஒரு மன்னனை வந்து நம் யாருக்குமே தெரியவில்லை, யாரும் அதை பத்தி நம்மளுக்கு சொல்லவும் இல்லை, எந்த புக்லையுமே இல்லை.